ஹாய்ப்பா, வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து இந்த செயின் ஸ்டிச்சிலேயே இந்த ரெண்டு ஸ்டிச்சு போட்டு காமிச்சிருக்கேன். மறுபடி இன்னொரு வாட்டி இந்த செயின் ஸ்டிச்சை இன்னொரு வாட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த பாக்ஸு நான் போட்டு காமிச்சேன் இல்லையா, இந்த பாக்ஸில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போது கீழே இருந்து நான் த்ரெட்டை மேலே எடுத்துட்டேன். த்ரெட்டு எப்படி போடணும் சொல்லியிருக்கு, மறுபடியும் இருந்தாலும் எடுக்கணுன்றதை காட்டுறேன். இப்படி விரல், இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த ஆள்காட்டி விரலில் இப்படி சுற்றணும். சுற்றி இந்த முடி போட்டிருக்கோம்ல, இந்த முடி போட்டிருக்கிறது நல்லா பிடிச்சிக்கிட்டு இந்த வளைவாக இதில் கொக்கி மாதிரி இருக்குது பாருங்கள், இதில் இப்படி பிடிச்சி மேலே தூக்குறோம். இந்த இதுவில் குத்திட்டு கிளாத்தில் குத்தி இதை இப்படி மேலே பிடிச்சி ரெண்டுத்தையுமே சேர்த்து இப்படி தூக்கணும். ஒரு ஒரு த்ரெட்டு மட்டும் வரக்கூடாது, ரெண்டு த்ரெட்டும் சேர்ந்து வரணும். சரிங்களா? இப்போ நான் இதே அதே எடுத்து காட்டுறேன். பாருங்க, குத்திட்டேன், த்ரெட்டை மேலே எடுத்தாச்சு. இதில் மாட்டி த்ரெட்டை மேலே எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த சைடு தான் லைன் போட்டிருக்கேன், பென்சிலில் லைன் போட்டிருக்கேன், தெரியுதுல்ல? பென்சிலில் லைன் போட்டிருக்கேன். இப்போது ஸ்டார்டிங்கில் போடும் போது நீங்கள் இதுதான் இவ்வளோ தான் சைஸு இப்படி தான் போடணும் அப்படின்னு தேவையில்லை. உங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி போடுங்க. இப்படி எடுக்கும் போது கொஞ்சம் அழகாக அப்படியே ரொட்டேட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வரும். இப்படி குத்துறேன், கீழே சுற்றுறேன், மேலே திருப்பிட்டு மறுபடியும் எடுக்கிறேன். ஃப்ரண்ட்டு பேக்கு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இது போகிறது ஃப்ரண்ட்டு, நம்ம மேலே தூக்கும் போது பேக்கில் திருப்பிட்டு தூக்கணும். பாருங்க, குத்திட்டு சுற்றிட்டு பேக்கில் திருப்பிட்டேன், தூக்கியாச்சு. மறுபடியும் ஃப்ரண்ட்டில் போகிறேன், குத்தி திருப்பி தூக்கி ஃப்ரண்ட்டில் போகிறேன். குத்தி சுற்றி பேக்கில் திருப்பிட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்டில் நீடில் திருப்பிக்கிறேன். இந்த மாதிரி செய்யும் போது தான் நம்மளுக்கு ஸ்டிச் அந்த நீடில் வந்து வெளியில் மேலே தூக்கிட்டு வரும். ஒரு சிலர் என்ன செய்வீங்க, அந்த திருப்பாமையே மேலே தூக்குவீங்க. அந்த மாதிரி செய்யும் போது வெளியில் வராது. பாருங்க, தெரியுதுங்களா? இதே தான் குத்தணும், சுற்றணும், திருப்பி மேலே தூக்கணும், பேக்கு ஃப்ரண்ட்டு, பேக்கு ஃப்ரண்ட்டு, இதே தான் போட்டுட்டு இப்போது இதை நம்ம தூக்கிடணும். நல்லா த்ரெட்டை வந்து இப்படி மேலே எடுத்துட்டு இதில் வந்து ட்ரிம்மரில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு த்ரெட்டாக இருக்குல்ல, இந்த ரெண்டு த்ரெட்டை வந்து நடுவில் கொடுத்து இப்படி தூக்கி கட் பண்ணிடுறேன். இப்போது நாலு த்ரெட்டு இருக்கா, நாலு த்ரெட்டில் கீழே இருக்கிற த்ரெட்டை நான் இழுத்துடுறேன். அப்போது மேலே ரெண்டு த்ரெட்டு தான் நிற்கும். மேலே ரெண்டு த்ரெட்டு தான் நிற்கிதா. மறுபடியும் இந்த ஊசி என்ன பண்ணுறேன், இப்படி இந்த இந்த த்ரெட்டை பிடிச்சி இந்த ஊசியை இப்படி கீழே கொடுத்து திருப்பி இப்படி இழுத்து விட்டுடுறேன் கீழே. இப்படி கீழே இழுத்து விட்டோடனே இந்த நம்ம போட்டிருக்கோம்ல இந்த ஸ்டிச்சு மறுபடியும் கழண்டு வராது, அவ்வளோதான். அது அப்படியே நிற்கும். வேணும்னா பின்னாடி ஒரு அப்படியே முடிச்சு போடுவோம்ல, சாதாரண முடிச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி கூட முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டு ஒரு வாரம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டிச்சை வந்து ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு லாங்காக போடுறீங்களா, லாங் லாங்காக தான் எனக்கு பெருசு பெருசாக தான் போட வருது, சின்னதாக போட வரலாம், தாராளமாக போடுங்க. ஃபஸ்ட்டு ஊசி நம்ம கைக்கு பழகணும், எப்படி குத்துறது எடுக்கிறது அப்படின்றது பழகணும் நம்ம கைக்கு. அந்த மாதிரி பெருசாக வந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக வந்தாலும் பரவாயில்ல, எப்படி வருதோ அப்படி போட்டு ஃபஸ்ட்டு கிளாஸை போட்டு முடிங்க. ஃபஸ்ட்டு கிளாஸு இதுதான். ஃபஸ்ட்டு கிளாஸ் இது முடித்ததுக்கப்புறமா நான் வந்து பாக்ஸ் காமிச்சேன் இல்லையா, நோட்டில் போட்டு. இப்போது பாக்ஸு பாக்ஸ் போட்டு காட்டினேன் இல்லையா, இப்படி போட்டு பாக்ஸில் இப்படி ட்ரை பண்ணணும். இப்படி ட்ரை பண்ணும்போது இந்த கார்னர்லாம் வருது இல்லையா, இந்த மாதிரி நாலு மூலைக்கு இந்த கார்னர் வருதுல்ல, இந்த கார்னரில் எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இப்போ பாருங்கள், சேம் அதே மாதிரி தான் இந்த ஊக்கு வந்து இப்படி தான் போகணும். இங்கே வரும்போது இப்படி திரும்பணும், மறுபடியும் இங்கே வரும்போது இப்படி திரும்பணும். இந்த லைன் எந்த பக்கம் போதோ அந்த லைனை பார்த்தா மாதிரி இந்த ஊக்கு வந்து திரும்பணும். இதை வந்து மறக்கக்கூடாது. இப்போது குத்திட்டு கீழே சு சுற்றக்கூடாது, அப்படியே த்ரெட்டை மேலே தூக்கிடுறேன். சுற்றலை, இப்போ த்ரெட்டை மேலே தூக்கியாச்சு. இப்போ ரெண்டு த்ரெட்டு வந்துடுச்சா, கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கணும். இப்படி எடுக்கும் போது கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கிட்டு இப்படி திருப்பிட்டு ஆப்போசிட்டில் ஸ்டார்டிங்கில் பேக் ஸ்டிச்சு போடணும். பேக் ஸ்டிச்சுக்கு குத்தி சுற்றி திருப்பிட்டேன், திருப்பி எடுத்தாச்சு. பேக் ஸ்டிச்சு போட்டேன். இப்போது பேக் ஸ்டிச்சு போட்டுட்டு இப்போது பாருங்கள், எப்பயும் போலயே நம்ம செயின் போடுறோம். இதில் குத்தி சுற்றி எடுத்து செயின் போடுறோம்.
இப்போ பாருங்கள், தெரியுதா நல்லா? குத்தி சுற்றி பேக் வந்து திருப்பிட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்டில் குத்தி சுற்றி பேக்கு ஃப்ரண்ட்டு. இதே மாதிரியே நம்மளுக்கு இந்த செயின் வந்து எவ்வளோ உங்களுக்கு பெருசாக தான் வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெருசாகவே போடுங்க. இந்த பாக்ஸு டிசைன்ஸு எல்லாமே பெருசாக போடுங்க. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்னது பண்ணுங்கள். சின்னது பண்ணி ஓகே எனக்கு சின்னதாக போட வருது அப்படின்னு ஆனதுக்கப்புறமா தான் டிசைன்ஸு நம்ம ட்ரை ட்ரை பண்ணணும். இப்போது இந்த கார்னர் இந்த எண்டு வரைக்கும் வந்தாச்சா, இதுக்கு ஆப்போசிட்டு இந்த சைடு, இந்த லைனுக்கு ஆப்போசிட் இந்த சைடு, இதில் வந்து இப்படி திருப்புறேன் பாருங்கள். திருப்பி ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்து ம இந்த ஊக்கை வந்து இப்படி திருப்புறேன். லைனை பார்த்து நான் திருப்பிட்டேன். திருப்பி ஒரு பேக்கு ஸ்டிச் கொடுத்து எடுக்கிறோம். குத்துறேன், சுற்றுறேன், மேலே தூக்குறேன், பேக்கு ஃப்ரண்ட்டு, குத்துறேன், சுற்றுறேன், மேலே தூக்கி எடுக்கிறேன், மற்ற குத்துறேன், சுற்றுறேன், பேக்கு ஃப்ரண்ட்டு. இதே தான் லாஸ்ட்டு வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். ஒரு ஒரு கார்னரும் திரும்பும் போதெல்லாம் நம்ம இதை மறக்கக்கூடாது. எந் எந்த டிசைனில் வந்து கார்னர் வருது, ஷார்ப்பாக வருது, அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம இந்த மாதிரி கொடுத்து எடுத்தோம்னா தான் இந்த ஷார்ப்னஸ்ஸு அழகாக கிடைக்கும். இந்த எண்டு வரைக்கும் வந்தாச்சு. மறுபடியும் நான் இந்த லைனுக்கு பேக்கு, இந்த லைனுக்கு ஆப்போசிட்டில் போகிறேன். நான் இந்த லைனுக்கு ஆப்போசிட்டில் போய் குத்தி சுற்றி எடுத்து ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு ரொம்ப கிளாத்தை வந்து இழுக்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். த்ரெட்டையும் கிளாத்தையும் சுருங்காமல் நம்ம போடணும். அதே மாதிரி போட்டுன்னு இருக்கும் போதே வந்து ஒரு த்ரெட்டு வந்து லூஸ் ஆகிடுது, ஒரு த்ரெட்டு வந்து இல இலன்னு இருக்கும், ஒரு த்ரெட்டு வந்து கரெக்டாக லைனில் வந்துன்னு இருக்கும். ஐயோ அந்த மாதிரி வந்துடுச்சேன்னு மறுபடியும் நம்ம அதை எடுக்க வேணாம், அப்படியே போட்டுகிட்டே வாங்க. அது கொஞ்சம் போட்டதுக்கப்புறமா எப்பயும் போல் நம்மளுக்கு டபுள் த்ரெட்டு கிடச்சிடும். பாருங்கள், எனக்கு இந்த இடம்லாம் வரும்போது கொஞ்சம் பிசுறு வந்தது. அதுக்கப்புறம் போட போட நான் த்ரெட்டை எடுக்காமல் அப்படியே போடும்போது இந்த பிசுறுன்றது வரல, ரெண்டு த்ரெட்டுமே எனக்கு வந்துடுச்சு. இதே தான் நம்ம இப்போ இதில் போட்டு நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ நாட் போடுறதுக்கு இப்போதைக்கு கற்றுக்க வேண்டாம். ஸ்டார்டிங் இப்போ தான் நான் ஆரி போட ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஐடியா இருக்கிறவங்க ஒரு மூணு கிளாஸ் போனதுக்கப்புறமா ஆரி நாட் போடுறதுக்கு நானே சொல்லித்தரேன். அது வரைக்கும் இந்த நாட்டையே இப்போ எடுத்து கட் பண்ணுற போட சொல்லியிருக்கோம்ல, அதையே ஃபாலோ பண்ணுங்கள் போதும். வேணும்னா கீழே திருப்பி ஒரு முடி ஒன்று போட்டுருங்க. போட்டுட்டு இது எவ்வளோ உங்களுக்கு பெருசாக வருது அப்படின்னா பெருசாக போடுங்க, சின்னதாக வருதுன்னா சின்னதாக போடுங்க. இவ்வளோ தான் சைஸுன்னு கிடையாது, உங்கள் இஷ்டத்துக்கு போடுங்க. போட்டு கைக்கு இந்த ஊசியும் த்ரெட்டும் உங்கள் கைக்கு பழக ஆரம்பித்ததுக்கப்புறமா மிஷினில் தையல் போடுவோம்ல நம்ம ஓரம் அடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி நம்மளுக்கு தையல் வரணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள் சுற்றியாச்சு. இப்போ மறுபடியும் ஆப்போசிட்டில் கொடுத்து இப்படி த்ரெட்டு மேலே ஊசி வந்து வரலன்னா அப்படியே லைட்டாக ஒரு திருகு மாதிரி கொடுத்துட்டு இப்படி லைட்டாக ஒரு திருகு திருகுனிங்கன்னா அழகாக வரும் மேலே. இதே தான் இந்த இடத்துல வரும்போது இந்த கார்னர் வரும்போது மட்டும் நம்ம பேக் ஸ்டிச்சு கொடுத்து அதுக்கப்புறமா கிளாத்தை வந்து லைனிங் கிளாத் எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஹோல்ஸ் வரா மாதிரி இருக்கும். அதனால் ஸ்டார்டிங்கில் லைனிங் கிளாத் மட்டும் எடுக்க வேண்டாம், பாப்ளின் கிளாத் வாங்கிக்கோங்க. வீட்டில் ஏதாவது யூஸ் பண்ணாத பழைய ப்ளவுஸ் இருந்ததுன்னா கூட எடுத்து யூஸ் பண்ணுங்கள். காட்டன் ப்ளவுஸு மீட்ரு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி ப்ளவுஸ் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை எடுத்துட்டேன் நான். எடுத்துட்டு இது ரெண்டுத்தையும் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி இந்த த்ரெட்டை வந்து அப்படியே கீழே இழுத்து விட்டுறலாம். இப்போது இந்த த்ரெட்டை கீழே இழுத்து விட்டுட்டேன், இது வந்து வெளியில் வராது. இப்போ அடுத்தது வந்து நம்ம திலகம் ஷேப்பில் பார்க்கலாம். திலகம் ஷேப் பாருங்கள்.
இப்போ இந்த மாதிரி போட்டு காமிச்சேன் இல்லையா, இந்த மாதிரி போடும்போது இதுலேயும் இந்த ஷார்ப்னஸ் வருது. இப்போ இந்த இடத்துலையும் வந்து இங்கே எப்படி இந்த கார்னர் கார்னருக்கு நம்ம பேக் ஸ்டிச்சு கொடுத்தோமோ இப்போ இதில் பார்க்கலாம், இதில் எப்படி கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, நான் இங்கேருந்து எடுத்துக்கிறேன் த்ரெட்டு. இங்கேருந்து த்ரெட்டு எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு பேக் ஸ்டிச்சு கொடுக்கணுமான்னு கேட்டால் அவசியம் இல்லை. இது கரெக்டாக நம்ம லூஸ் இல்லாமல் இப்படி மேலே கீழே இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா போட ஸ்டார்ட் பண்ணலாம். எப்பயும் போல் நம்ம செயின் தான் போடுறோம். இது வந்து செயின் ஸ்டிச்சு. ஒரு ஒரு த்ரெட்டு வந்து கொஞ்சம் பிசுறு வந்து அதிகமாக வரா மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டிங்கன்னா இது த்ரெட்டு ப்ராப்ளம் தான், நீங்கள் போடுற உங்களோட ப்ராப்ளம் கிடையாது. இது நம்ம ப்ராப்ளமா அப்படின்னு நினைக்காதீங்க. போட்டு போட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகிடுச்சின்னா உங்களுக்கே தெரிய வரும். எண்டுக்கு போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. ரொம்ப கிளாத்தையும் இழுக்காமல் சுருக்கக்கூடாது. கிளாத்து த்ரெட்டையும் நீடிலையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட் எண்டு வரைக்கும் நான் போட்டுட்டேன்னா மேலே தூக்கி ஒரு ஸ்டிச்சு, மேலே தூக்கி ஒரு ஸ்டிச்சு கொடுத்தாச்சு. இப்போ அப்படியே கீழே இறக்குறேன். கீழே இறக்கி அப்படியே கொண்டு வரும்போது இந்த ஷார்ப்பு பாருங்கள், மேலே நல்லா அழகாக ஷார்ப்பாகவே இருக்குதுல்ல. இது இந்த ஷார்ப்பு பத்தலை, ஒரு டிசைனில் போடும்போது ஒரு ஸ்டிச்சு போட்டால் பத்தாது, இன்னொரு ஸ்டிச்சு ஒரு ரெண்டாக போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஷார்ப்பு கிடைக்கும். இப்போ இது உள்ளே உள்ளே போடும்போது அதே மாதிரி தான் ஷார்ப்னஸ்ஸு. டிசைனில் எந்த டிசைன் போட்டாலும் லீஃப் ஸ்டிச்சு இது இலை மாதிரி தானே இருக்குது, ஷார்ப்பு கண்டிப்பாக இருக்கணும். இப்போ இதை நான் நாட் போடுறேன், அவ்வளோதான், நாட் போட்டாச்சு. இது நாட் போடுறது புரிஞ்சிருக்கான்னு பாருங்கள். இதை நான் உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்குறேன் நாட் போடுறதுக்கு. இப்போதைக்கு நாட்டு வேண்டாம், நான் கட் பண்ணி கொடுத்தா மாதிரியே நீங்கள் அதை கட் பண்ணியே போடுங்க. அடுத்தது நாட் போடுறதுக்கு நான் ஒரு ரெண்டு கிளாஸ் போனதுக்கப்புறமா உங்களுக்கு நாட் போட நான் சொல்லித்தரேன். ஓகேவா?
இப்போ கிளாஸ் புரிஞ்சுதா பாருங்கள். உங்களை போட சொன்ன டிசைனையும் நான் இப்போ போட்டு காமிச்சிருக்கேன். இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு வாரம் இந்த டிசைன் ஃபஸ்ட்டு இதில் போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஷேப்ஸை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஷேப்ஸ் வந்து நான் நிறைய ஃபஸ்ட் கிளாஸ் ஒன்னில் ஷேப்ஸ் போட்டு காமிச்சிருக்கேன். அந்த ஷேப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு பாருங்கள். ஒரு வாரம் டைம் எடுத்துக்கோங்க. போட்டு பார்த்துட்டு nine double eight four seven nine two six zero three இந்த நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஹாய்ன்னு மெசேஜ் போட்டுட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எப்போ வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணலாம். Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.